கிளிநொச்சி மாவட்ட வேலைந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் இன்று கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் குறித்த போராட்டம் இன்று காலை பத்து மணியளவில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலய மூற்றலில் இடம்பெற்றது சர்வதேச விசாரணையே தேவை இழப்பீடுகள் வேண்டாம் எமக்கு பிள்ளைகள் வேண்டும் என்ற கோசங்களையும் பதாதைகளையும் ஏந்தியவாறு ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர் எனது காணா போன மகன் இந்த விடயமாக நாங்கள் இந்த போராட்டத்தை எத்தனை செய்து கொண்டு வருகிறோம் கொட்டும் மழையிலும் பனியிலும் வெயிலுமாக தெரிஞ்சு இந்த போராட்டத்தை போராடி கொண்டு போகிறோம் பெறுகிறோம் எந்த உற எந்த ஒரு அமைப்புகளும் எங்களுக்கு சரியான நீதியை வழங்குதில்லை புள்ளிகள் எங்கே இருக்குது புள்ளிகளுக்கு என்ன நடந்த செய்தியை எங்களுக்கு வழங்குகினமில்லை நாங்களும் போராட்டத்தை செய்து இந்த ரோட்டு தெருவினையெல்லாம் கிடந்து கொண்டே வருகிறோம் எங்கட புள்ளிகளுக்கு என்ன நடந்தது எங்கட புள்ளிகள் எங்கே இருக்கிறோம் எங்களோட புள்ளிகளை எப்போ ஒப்படைப்பினோம் எந்த ஒரு வார்த்தையை எந்த ஒரு அரசாங்கமும் எங்களுக்கு கூறி முடிக்குதில்லை நடுகள் காணாம போன ஊர்வலம் வந்து நாங்கள் கொண்டே இருக்கிறோம் எங்கட புள்ளிகளை விடும் வரையும் நாங்கள் போராடுவோம் எங்கட உயிர் உள்ள வரையும் போராடுவோம் எட்டு மாவட்டமும் சேர்ந்து ஒற்றுமையாக போராட வேண்டும் இந்த புள்ளிகளை காணல என்று தானே இந்த சங்கத்தை நாங்கள் வளர்த்தனாங்க இந்த சங்கத்துல நாங்கள் ஒற்றுமையாக போராட வேண்டும் எட்டு மாவட்டம் ஒன்றா சேர்ந்து ஒரு குயில் எழுப்ப வேண்டும் ஒரு குரல் ஒழுப்ப வேண்டும் பல கை கட்டித்தான் ஓச வரும் எல்லாரும் சேர்ந்துதான் எங்களை புள்ளிகளை தேட வேண்டும் நாங்கள் பிரிந்து தேடக் கூடாது உறவுகளை தேடி போராடி கொண்டிருக்கின்றோம் அந்த வேளையில் இன்று எட்டு வருடமாகவும் நாங்கள் தனித்துவமாக எங்களுடைய போராட்டத்தை எட்டு மாவட்டமும் சேர்ந்து இன்று போராடி தனித்துவமான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் இதே வேளையில் எங்களுடைய அந்த உறவுகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் எங்களுடைய உறவுகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் அதே நேரத்தில் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை தான் நாங்கள் உறவு காலமும் போராடி முப்பதாம் தேதி போராடி கொண்டு வந்தோம் இப்போது சென்ற மாதத்திலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் தொடர்ச்சியாக தொடர் போராட்டமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கும் எங்களுடைய போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்தி வருகின்றோம் உங்களுடைய